ரேஷன் கார்டு இருக்கிறதா? ஜனவரி முதல் அடிக்கப் போகிறது ஜாக்பாட். மகளிர் உரிமை தொகையில் லேட்டஸ்டான அப்டேட் இதோ மக்களே. தமிழ்நாடு முழுவதும் குடும்ப அட்டைகள் வைத்திருக்கும் மகளிர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கும் வகையில் கூடுதல் பயனாளர்களை இணைப்பதற்கான முன்னேற்பாடுகள் செய்ய அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது மக்களே. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சுமார் 1,16,00,000 பயனாளிகள் பயன்பெற்று வருகிறார்கள். அதே நேரத்தில் வருமான வரி செலுத்துபவர்கள், ஏற்கனவே பிற உதவித்தொகைகள் பெறுபவர்கள் உள்ளிட்ட சிலருக்கு வழங்கப்படவில்லை. முதலில் 1,06,00,000 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட நிலையில் தற்போது 1,16,00,000 பயனாளிகள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் புதிதாக திருமணம் முடிந்தவர்கள், புதிய குடும்பம் அட்டை பெற்றவர்கள் உள்ளிட்டோர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்க வேண்டும் என கூறப்பட்டது. நிச்சயம் அவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் விருதுநகர் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பொழுது மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கூடுதலாக பயனாளிகளை இணைக்க முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது மக்களே. இது தொடர்பாக Kalaignar Mahalir Urimai Thottam உள்ளிட்ட மக்கள் நலனுக்காக திட்டங்களில் பயனாளிகளின் எண்ணிக்கையும் பயனாளர்களிடம் அவை முறையாக சென்று சேர்வதையும் உறுதிப்படுத்தி கொண்டு கூடுதல் விண்ணப்பங்கள் மற்றும் மக்களின் பிற தேவைகளை கவனித்து தகுதியுடையவற்றை விரைந்து நிறைவேற்ற வலியுறுத்துவேன் என திமுக தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்திலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார் மக்களே. இதன் காரணமாக மகளிர் உரிமை தொகை அனைவருக்கும் வழங்கப்படும் அல்லது கூடுதல் பயனாளிகள் இணைக்கப்படுவதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு அனைத்திற்கும் தீர்வு பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.